வணக்கம் நண்பர்களே, மற்றொரு காணொளியின் ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த களுதாவளை பிரதேசத்தில் மிகவும் பிரபலமாக செய்கை பண்ணப்படுகின்ற இந்த பிசி ஒன் மிளகாய் செய்கை பற்றி களுதாவளையினுடைய மூத்த ஒரு விவசாயி அருளம்பு அவர்களை நாங்கள் இன்றைக்கு சந்திக்கி இந்த பிசி ஒன் செய்கை பற்றிய அதன் நோய் தாக்கங்கள், அதுக்கான தீர்வுகள் பற்றிய பல்வேறுபட்ட விடயங்களை இன்று நாங்கள் அவருடன் கலந்துரையாடி பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். பாருங்கள்.
என்ன வணக்கம்.
வணக்கம் மச்சான்.
ஆ
எங்களோட களுதாவளை மண்ணில் வந்து ஒரு நீண்ட காலமாக விவசாயத்தை தொழிலாக செய்கிற அருளம்பு அவருடைய மிளகாய் செய்கை பற்றி தான் அந்த அதனுடைய அனுபவம், அவருடைய மிளகாய் செய்கையில் அவருடைய நீண்ட கால அனுபவத்தை பற்றி நாங்கள் இந்த காணொளியில் அவர்கிட்ட கேட்டு நாங்கள் அறிஞ்சு கொள்வோம்.
ஓ ஓ
எவ்வளவு நிலப்பரப்பில் மிளகாய் செய்திருக்கீங்க இப்போ?
அரைக்க ஓ
அரை ஏக்கர். அரை ஏக்கருக்கு கூட மாதிரி இருக்கணும்.
அரைக்கிற கொஞ்சம் கூட தான். ஓ ஓ
எத்தனை மிளகாய் கன்றுகள் இப்போ நடுகை செஞ்சிருக்கீங்க?
ஒரு எட்டாயிரம் விற்கும்.
எட்டாயிரம். சாதாரணமாக நாங்கள் அரை ஏக்கர்ன்னு சொன்னால் ஒரு ஆறாயிரம் மிளகாய் கன்று நடலாம்.
ஆ
எட்டாயிரம் நடுகை செஞ்சிருக்கிற வழியாக இது இப்போ கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கருக்கு கொஞ்சம் குறைய இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன இது என்ன இனம் மிளகாய்?
ஓ
இது பிசி ஒன்.
பீசுவேன்.
இப்போ பிசி ஒன் காலாகாலமாக பிசி ஒன் தான் செய்கிற நீங்கள், வேறு இனங்கள் மாறி செய்கிறல்ல.
ஓ ஆ இல்லை இல்லை மாறி செய்யலாம்.
என்ன காரணம்?
இப்போ இதில் நல்ல வருவாயன்றதுக்காக தான் செய்கிறோம்.
வருவாயன்னு சொன்னால்
இப்போ இப்போ நாட்டுனா இப்போ காய்க்கிற வீதம் கூட அதில் இருந்தால் செய்கிறோம்.
ஆ அது செய்கிற நீங்கள்.
ஒரு புதிய இனம் வந்துருச்சா நீ தான் அதை ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஆ புது இனமா? ஆ ஆ எங்கே இலங்கையில் அறிமுகமான இனமோ?
ஓ இப்போ இங்கே வந்துட்டு ஊரில் நாட்டிக்காங்க, அழுதாவில் நாட்டிக்காங்க.
ஆ ஆஹா என்ன இனம் அது?
அது கைப்ரட்டுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஹைப்ரிட் இனம்.
ம்
என்னென்னு சொன்னால் மச்சான், நீங்கள் இப்போ இந்த பிசி ஒன் இனத்தை விட்டுட்டு இப்போ ஹைப்ரிட் ஒரு தரம் நாட்டினீங்கன்னு சொன்னால் பிறகு அந்த ஹைப்ரிட்லேருந்து நீங்கள் இந்த பிசி ஒன்லேயே பழம் எடுத்து நாட்டுற மாதிரி திரும்ப எடுத்து நாட்ட இயலாது, இதை அடிக்கலாது, திரும்ப கடைக்கு தான் போய் நிற்கணும் என்ன விள விதை வாங்குறதுக்கு.
ஓ ஓ ஓ இதை எடுக்கல, அது தெரியும். ஓ இதை எடுக்கல.
ஆனால் எங்களோட பிசி ஒன் வந்து எத்தனை தரம் வேண்டாலும் நாங்கள் அதிலேயே பழம் எடுத்து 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 திரும்ப நாங்கள் நடுகை செஞ்சு கொண்டு இருக்கலாம் என்ன.
ஓ ஓ ஓ ஓ
சரி, இப்போ இந்த எட்டாயிரம் மிளகாய் சென் செடிகளும் நடுகை செஞ்சு இப்போ எத்தனை நாள் இன்றைக்கு?
ஓ ஒன்றரை மாதம்.
ஒன்றரை மாதத்துக்குள்ளே இருக்கும், நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே இருக்கும் என்ன.
ஓ ஒன்றரை மாதம். ஓ நாற்பது. ஓ
இப்போ இப்போ அறுவடை நடந்துட்டா இப்போ இது?
இல்லை இல்லை இதுதான் ஒரு இன்னொரு பதினஞ்சு நாளையால்.
ஆ வேறு பதினஞ்சு நாள்லன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்தில் முதலாவது அறுவடை எடுப்பேன்.
ஓ ஓ
ஆஹா இந்த எட்டாயிரம் மிளகாய் கன்றுகளுக்குள்ளேயும் வந்து இப்போ உங்களுக்கு இதுவரைக்கும் எவ்வளோ செலவு நடந்திருக்கு?
செலவு கிட்ட ஒரு ரெண்டரை லட்சம் பார்க்கலாம்.
ரெண்டரை லட்சம் செலவழிச்சிருப்பீங்க.
ஓ
ஆஹா இந்த மிளகாய் செடிகளை நடுகை செய்யக்குள்ளே இந்த நிலத்தை எப்படி நீங்கள் பண்படுத்தின மச்சான்?
இப்போ நாங்கள் முதலாவது தரம் உழவி போட்டு அடுத்த தரம் இருவரிஞ்சி ஓ இருவ அள்ளி குமிச்சு போட்டு திரும்பி பரவலாக போட்டு திரும்பி உழவி போட்டு தான் திரும்பி புல்லெண்ணெய் புல்லெண்ணெய் அடிச்சு திரும்பி வச்சுனாங்க.
ஆஹா ஆ இருவா பரவாயில்ல அறிஞ்ச நீங்கள். ஆ ஆ ஆஹா என்ன ரெண்டு தரம் உழவு செஞ்சிருக்கீங்க.
ஓ ரெண்டு.
ரெண்டு தரம் உழவு செஞ்சீங்க. இப்போ இந்த மிளகாய் செடியினுடைய ரெண்டு லைனுக்கு இடையில எவ்வளோ இடைவெளி வச்சிருக்கிறீர்கள்? ஒரு கண்டுக்கு இடையில எவ்வளோ இடைவெளி வச்சிருக்கீங்க?
இதில் வந்து ஒரு அடி, அதில் ஒரு அடி, அதில் அதில் ரெண்டு அடிக்கு கொஞ்சம் குறைய
ஆஹா, இது கண்டுக்கு கண்டு ஒரு அடி. ஆ, இந்த லைனுக்கு லைன் ரெண்டு அடி கொஞ்சம் குறையா கொஞ்சம் கூடையா?
கொஞ்சம்.
ரெண்டு அடிக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கீங்க அகலம் என்ன?
ஓ ஓ ஓ ஓ
லைனுக்கு லைன் இடையில ரெண்டு அடி ரெண்டு அடிக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கீங்க.
ஓ
கண்டுக்கு கண்டு ஒரு அடி.
ஓ
இப்போ வழமையான அளவு தானே அது?
பழமையான சில நேரத்தில் இருக்கப்பட்டு இருக்காங்க நாட்டுறாக்கள்.
ஆ
இப்போ எல்லோரும் ஒரே ஒன்றா மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஆ அப்போ நீங்கள் இந்த
இப்போ நாட்டுறாக்களும் அந்த குருவு கூட அடித்தா சரியாக கணக்காக வரும். குருவு கூட அடிக்கல.
குறுக்கு கோடு மடிக்க இல்லைன்னு சொன்னால் சரியாக அந்த ஜங்ஷனில் ஜங்ஷனில் மட்டும் கண்ட நாட்டினா சரியாக வரும் என்ன?
ஓ வரும் வரும்.
அப்போ நீங்கள் இந்த கன்றுகளை நடுகை செய்யக்குள்ளே நீங்கள் என்ன சம்பளத்துக்கு ஆள் வச்சு தான் நடுற?
சம்பளத்துக்கு ஆள் வச்சு ஒரு காலம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா
ஒரு தியாலம் வந்து நாட்டினா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா
எட்டாயிரம் கன்றுகளை நாடுறதுக்கு நடுகை செய் நடுக கூலி, இந்த ஆள் கூலி எவ்வளவு போனவங்களுக்கு?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட
பத்தாயிரம் ரூபாய்க்கிட்ட நடுகை செஞ்சாக்களுக்குரிய கூலி வந்துருக்குது தானே?
போயிருக்கு. ஓ ஓ ஓ
அப்போ இந்த எட்டாயிரம் நாற்றுகளும் எங்கே வாங்கின நீங்கள்?
இது எங்களோட சம்மந்தி எனக்கு தந்தது பாக்கியராஜா.
ஆ, பாக்கியராஜா அவர் வந்து உங்களோட சம்மந்தி.
ஓ ஓ அவர் தான் தந்தது.
அதில் அவர்கிட்ட இருந்து அவரை நாட்டு மடையிலேருந்து அந்த எட்டாயிரம் கன்றுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு நடுகை செஞ்சிருக்கிறீர்கள்.
அவர் ஓ ஓ
அதை தவிர இப்போ நீங்கள் சம்மந்திட்ட நாற்று எடுத்து வந்தேன்னு சொல்கிற நேரம் தான் ஒரு ஞாபகம் வருது. நீங்களும் நாட்டு மடை போட்டு கொஞ்சம் விற்கிற நீங்கள் என்ன?
போட்டிருக்கேன் எந்த போட்டிருக்கேன் எந்த கண்டு சின்னன்றதால.
ஓ, அந்த நடுகை செய்கிற காலத்துக்கும் கூட வளர இல்லை, சின்ன கண்டாக இருந்ததால் நீங்கள் முந்தி நாட்டோணுமெண்டா அங்கே எடுத்து கொண்டு நாட்டியிருக்கீர்கள்.
ஓ வளரல. ஓ தொங்கலால் ஒரு நாலு வந்தி ரெண்டு கண்டு.
ஆஹா, ஆ, உங்களோட கண்டு நாட்டியிருக்கீர்கள் அங்கே என்ன?
ஓ நாலு நாலு வந்தி.
நாலு வந்து நாட்டியிருக்கிறீர்கள். இப்போ வரைக்கும் எத்தனை வருட அனுபவம் இருக்குது உங்களுக்கு இந்த விவசாயத்தில்?
எனக்கு ஒரு முப்பது வருஷம்.
முப்பது வருஷம் அனுபவம் இருக்குது.
ஓ
முப்பது வருஷம் தானே இருக்குது.
முப்பது கூட இருக்கும். எனக்கு இப்போ அறுபத்தி நாலு வயது.
அறுபத்தி நாலுண்டா பத்து பதினஞ்சு வயதில் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்களே.
ஓ ஆரம்பிச்சுட்டேன்.
ஆஹா, அப்போ சேவிஷை குறைச்சி தான் சொல்கிறீங்க இல்லைண்ணே? ஆ
இல்லை புல் சேவிச்சு வந்து முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் தானே.
ஆ, நீங்கள் தனியாக உங்களுக்கு ரெண்டு பயிர் நாட்டி தனியாக செய்ய ஆரம்பிச்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குது என்ன?
ஓ சரி சரி. ஓ ஓ ம்
ஆஹா, இப்போ ஒரு தரம் இந்த நிலத்தை பண்படுத்தக்குள்ளே நீங்கள் மாட்டு எருவை போட்டிருக்கீர்கள்.
ஓ
அதுக்கு பிறகு என்ன மாதிரி இதுக்கு உரம் இடுறது என்ன மாதிரி செஞ்ச நீங்கள்?
நாட்டி எட்டு நாளையால் எட்டு நாளைக்கு இடையில இதை ரோசர் அடிச்சினான்.
ஆ ஆ
தனக்கு பேர்க்கரையான் தானே அதுக்கு ரோசர்.
ஆ, நிலத்தில் வேர்க்கரையான்னு இருக்கும் என்ன?
ஓ ரோசரும் இந்த இது ஒரியஸ் அதுவும் ரெண்டு ரெண்டு மூணு விட்டு கலந்து அடிச்சினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அடியில் அடித்து போட்டு புறவு எட்டு நாளைக்கு புறவு ஏழு நா ஆறு நாளைக்கு புறவு திருப்பி பயலை
ம் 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 முதலாவது பசலை என்ன போட்ட நீங்கள்?
சாராமிரா புறவு எம்பிகே எதில் பயலை யூரியா அளவு கலந்து போட்டேன்.
ஆ ம் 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 உழவும் கலந்துருக்கீங்க. உழவும் கலந்து போடுறது அதுதான் அந்த கொச்சி இவ்வளவு வளர்ச்சியை காட்டுது என்ன?
ம்
நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே இவ்வளோ வளர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் உங்களோட செய்ய தான்.
ஒவ்வொரு நாளும் இதுக்குள்ளேயே நீங்கள் கிடந்து இதில் வேலையை பார்த்து செஞ்சு என்ன அதில் கவனிக்கிறதால இந்த அளவுக்கு வந்துருக்கு.
ம் ஓ ஓ வந்துருச்சு.
இப்போ நீங்கள் இது வரைக்கும் ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா செலவு செஞ்சுருக்கிறீர்கள்.
ஓ
இப்போ கிட்டத்தட்ட அறுவடை ரெண்டு மாதமாகி அறுவடை ஆரம்பிக்கக்குள்ளே கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்துடும் போல் செலவு.
வந்துடும் வந்துடும்.
அப்போ இந்த எட்டாயிரம் மிளகாய் செடிகள்லையும் நீங்கள் எவ்வளவு லாபம் எடுக்கலாம்?
அதை சொல்லிடலாம். இப்போ கொச்சிக்காய் விலையாக இருந்தால், மிளகாய் விலையாக இருந்தால் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆஹா
விலை இல்லாட்டி என்ன? இப்போ இந்த இன்றைய விலை வந்து ஏழ எழுநூற்றி ஐம்பது ரூபா போகுது.
ஆ ஒரு கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபா போகுது. ஆ ஆமாம், கஷ்டம் ஆ அப்படி.
ஓ அதை விட குறைஞ்சிச்சேன்டா இங்கே எடுக்க போகிறோம். நம்ம செலவழிக்கிற ஆகும் இல்லை.
இப்போ இதுக்கு முதல் நீங்கள் இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருட விவசாய அனுபவத்தில் இப்படி விவசாயம் செய்து அதுலேயும் குறிப்பாக மிளகாய் செய்து பீசுவன் மிளகாய் செய்து நட்டப்பட்ட வருடம் என்று இருக்கா ஏதாவது வருடங்கள்
ஓ ஓ போன வரைக்கும் எனக்கு நட்டம் தான்.
நட்டம்? ஏன் போன வருடம் ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாம் விற்றுது மிளகாய்.
நம்ம கொச்சி அதுக்கு நான் அந்த டைமுக்கு ஆயில் கொஞ்சம் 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 சவுக்கு அந்த விலை குறைஞ்ச டைம்லாம்
ஆ பிந்திட்டு நீங்கள். ஆஹா ஆ ஆ ஆ ஆ நீங்கள் என்ன அதால் அந்த நட்டம்னு சொன்னால் நீங்கள் போட்ட லா முதலையும் எடுக்கலையா?
முதல் முதல் எடுத்துட்டேன்.
முதல்ல எடுத்துட்டீங்க.
முதல் எடுத்து
நீங்கள் கிடந்து வேலை செஞ்சதுக்குரிய சம்பளம்ன்ற அளவுக்கு வர இல்லை என்ன, அந்த அளவுக்கு இல்லை.
அது அதுக்கு இல்லை அதுக்கு இல்லை.
அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் மிளகாய் தானா செய்கிற நீங்கள், இல்லை வேறு பயிர்களும் செய்கிறது?
வெங்காயம் நாட்டுறேன் நான். இந்த முறை நாட்டலை.
வெங்காயம் நாட்டுறது. ஆஹா
வெங்காயம் கொச்சிக்குள்ளே நாட்டுவேன்.
கொஞ்சக்குள்ளே ஊடு பயிராக நாட்டுவீங்க.
ஓ நாட்டுறேன் நான். இந்த முறை நாட்டலை.
ஆ ஆஹா ஆஹா போன வருஷம் வெங்காயம் நாட்டின நீங்கள் கொச்சிக்குள்ளே.
நான் போன வருஷம் நாட்டினேன். ஓ கொச்சிக்குள்ளே வெங்காயம் நாட்டி நாற்பது நாளைக்குள்ளே பிடுங்குவேன்.
ஆ ஆ ஓலைக்கு பிடுங்குற நீங்கள்.
ஓலைக்கு பிடுங்குவேன்.
ஆ அதில் வெங் ஆ
பிடுங்குவேன், அது நல்ல ஆதாயம். ஆனால் இந்த முறை நான் சீர் இல்லை. போன வருஷம் கஷ்டப்பட்டுட்டேன்.
ஆ ஏன் விலை இல்லாமல் போயிட்டா?
அதுலேருந்து பிடுங்கலை. இல்லை இல்லை அது பிடுங்கிக்கு போக்குள்ள அரவாஜாலவுக்குள்ளே அம்மா செத்துட்டாவும்.
ஆ ஆஹா ஆ அதில் அப்படியே பிடுங்காமல் கிடந்து.
அது ஒரு அஞ்சாறு நாள் அதில் மினக்கட்டு கொஞ்சம் பழுதா போயிட்டு அதெல்லாம் பழுதா.
ஆ ஆ பருவத்துக்கு பிடுங்கி எடுத்துடணும் என்ன?
ஓ அது நாட்டுனா ரெண்டு ஒரு நாளைக்கே பிடுங்கிடும்.
பிடுங்கணும். ஆ ஆ நாற்பது நாளில் பிடுங்குறது தாளுக்காக பிடுங்குறேன்டா என்ன?
ம் ஓ ஓ ம்
ஆ நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கு பிடுங்கி முடிக்கிறணும்.
ஓ அப்படி பிரச்சனை.
ஆ அப்படி ஏண்ணே? ஆ இப்போ இந்த வருடம் மிளகாய் செடிக்குள்ளே ஊடு பயிராக என்ன செய்திருக்கீங்க?
இப்போ பீட்ரூட் கொஞ்சம் நாட்டிருக்கேன் நான்.
ஆ ஆ இடைவெளிக்குள்ளே பீட்ரூட் நாட்டியிருக்கிறீர்கள்.
அதில் கொஞ்சம் நாட்டிருக்கேன். ஓ ஓ ஓ அது நாட்டிருக்கேன்.
ஆ வேறு கீரை இறங்கிருக்கீர்கள்.
கீரை கொஞ்சம் வரைஞ்சிருக்கேன். ஓ
ஆ எப்படி நல்லா இருக்கா கீரை?
ஓ பரவாயில்ல நல்லா.
நல்லா இருக்குது தானே? ஆ அப்போ மிளகாய் அறுவடை வாரத்துக்கு இடையில் நீங்கள் அதுகளை அறுவடை செஞ்சிடலாம். கீரையெல்லாம்
ஓ அதை இப்போ இன்னொரு பத்து நாளையால் பதினஞ்சு நாளையா பிடுங்கலாம்.
பிடுங்கலாம் என்ன?
ஓ பீட்ரூட்டு ஒன்று நாளையால் பிடுங்கலாம்.
ஆஹா பிடுங்கலாம். ஆ ஆ அப்படி.
ஓ
ம் இப்போ இந்த மிளகாய் வெங்காயம் இப்படியான பயிர்களை செய்கிறதோட மட்டும் உங்களோட அந்த அனுபவத்தை வச்சு கொள்ளாமலுக்கு நாற்று மேடையும் போட்டு என்ன பீசுவன் நாற்றுகள் தேவையான விவசாயிகளுக்கு நாற்றுகளும் கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ஓ ஓ ஓ ஓ இப்போ எங்காண்டு இருக்குது
அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். என்ன மாதிரி நாற்று மேடை அனுபவத்தை பற்றி?
இப்போ நாட்டு மாடை இந்த கஷ்டம்தான். எப்படின்னா அதை பாத்தி பிடிக்கணும், எரு போடணும், எல்லா வேலையும் செய்யணும்.
ஆ ஆஹா.
மறாத கணக்கு நல்லா பார்க்கணும், இல்லாட்டி அழுகி போகும்.
ஆஹா.
கணக்கன் பட்டா பார்க்கணும், எண்ணறியணும், எல்லாம் செய்யணும்.
ம் ம் ம்
கஷ்டம், புல்லு பிடுங்கணும், எல்லாம் செய்யணும்.
ம் ம் எல்லாம் செஞ்சு பராமரித்து எடுக்கணும்.
பராமரித்தா தான் சரி.
ஆ, நாட்டுக்களை சிறந்த முறையில் காப்பாற்றி எடுக்கலாம் என்ன.
ஓ
இப்போ இந்த வருடம் என்ன விலையாக கொடுக்குறீர்கள் ஒரு நாட்டு?
அது வந்து இப்போ கூடிய கண்டு எடுத்தாங்கண்டா இப்போ அது கு குறைச்சி கொடுப்போம்.
ம் ம்
இருநூறு ரெண்டாயிரம் ஆயிரம் கண்டு கொடுத்தாங்கன்னா அஞ்சு ரூபா படி.
அஞ்சு ரூபா எடுக்கிற.
ஓ
ஐயாயிரம் பத்தாயிரம் கண்டு எடுத்தால் ஒரு கொஞ்சம் குறைப்பீல்ல என்ன?
ஓ குறைச்சி கொடுப்போம். ஓ குறைச்சி கொடுப்போம்.
அப்படி போகுது. அந்த அதுக்கு குறைய கொடுத்து உங்களுக்கு கட்டாது என்ன?
இல்லை இல்லை
அந்த அதுக்கு நிறைய பராமரிப்பு வேலையெல்லாம் இருக்குது என்ன?
இப்போ ஏன் கன்றுச்சு பத்து நாளையால் கொடுங்குற கன்றுச்சு.
பத்து நாளில் கொடுங்குற கண்டு இருக்குது.
ம்
அப்போ எங்களோட வீடியோ பார்க்குற விவசாயிகள் உங்களை தொடர்பு கொண்டா கன்றுகள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ ஓ ஓ கொடுப்பேன்.
கொடுக்கலாம்.
ஓ
அப்போ உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லலாமா? நாங்கள் வீடியோவில் சொல்லலாம்.
ஓ நீங்கள் சொல்லுங்கள். ஓ
சரியா, நம்ம வீடியோவில் அருளம்பு மச்சானுடைய ஃபோன் நம்பர் வரும். எங்களோட இது கழுதாவளை, மட்டக்களப்பு கழுதாவளை இந்த பிரதேசத்துக்கு உட்பட்ட விவசாயிகள் என்று சொன்னால் நீங்கள் பிசி ஒன் மிளகாய் நாற்றுகள் தேவையாக இருந்தால் இந்த அருளம்பு மச்சானுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அடித்து அவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து நேரடியாக அவற்றை இந்த நாற்றுகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இருக்கிற நாற்றுகள் இன்னும் ஒரு பத்து நாளில் கொடுங்கக்கூடிய நாற்றுகள் என்று சொல்லி சொல்கிறாரு.
நிறைய பேர் இருக்கு, நிறைய பேர் இருக்கு என் ஃபோன் நம்பர்.
ஆ, ஃபோன் நம்பர் இருக்குது என்ன?
பாலாஜலை தாண்டி அடி எங்கிலும் இருக்கு.
அப்போ நீங்கள் ஒரு பரந்த அளவில் தான் அந்த நர்சரியாக செய்கிறீர்கள் என்ன?
பாகரைக்கு. ஓ இப்போ இந்த பத்து நாளையால் பாகரைக்கு ஓ ஆறாயிரம் கண்டு கொடுக்கும்.
கண்டு அனுப்ப போகிறீர்கள், ஆறாயிரம் கண்டு அனுப்ப போகிறீர்கள். அப்போ நீங்கள் பெரிய ஆள் தான் நீங்கள் என்ன?
ஆறு
ஒரு சிறந்த ஒரு அட்வான்ஸ் வந்திருக்கிறாரு என்ன?
அட்வான்ஸ் தந்து விட்டு போயிருச்சார் இப்போ அவரு.
ஆ ஆ பாகரைக்கு போக போகுது. எவ்வளோ கூடிய அளவு ஐயாயிரம் பத்தாயிரம் கண்டு கேட்குறாக்களுக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா, இல்லை ஒரு குறைஞ்ச அளவில் கேட்குறாக்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா? உங்களுக்கு பாகரைக்கு கொடுக்க கொடுக்குற கண்டு கழிச்சு என்ன இன்னும் நிறைய இருக்குதா கண்டு?
இல்லை ஒரு பத்தாயிரம் கண்டு கொடுக்கக்கூடிய அளவு இருக்கு.
பத்தாயிரம் கண்டுக்குள்ளே எத்தனை பேருக்கு கண்டுட்டாலும் பத்தாயிரத்துக்குள்ள சின்ன கண்டு இருக்குது.
ஆனால் கன்றுக்கு சின்ன ஓ சின்ன கன்று.
அது பெருக்க பெருக்க கொடுக்குறேன்டா அவங்க அவங்களோட பின்னு பிறகு பிறகு எடுப்பாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து எடுக்கலாம் என்ன?
ஓ பெருக்க பெருக்க கொடுக்கும். ஓ ஓ பெருக்க வந்து ஆர்டர் பண்ணி போட்டு போனாங்கண்டா.
ஆ ஆ ஓ அது கொள்ளலாம் என்ன? ஆ ஆ ஆர்டர் பண்ணணும் என்ன?
ம் ம்
ரெண்டா இப்போ நம்பி வச்சு கொள்ளையில இது கண்டேன்.
நம்பி வச்சு கொள்ளையில அது.
ஆ இப்போ இந்த எட்டாயிரம் மிளகாய் செடிகள்லையும் வந்து இந்த மிளகாயை பறிக்கிறது என்ன மாதிரி? நீங்கள் உங்களோட குடும்பமாக தான் பறிக்கிறதா?
இல்லை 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 நாங்கள் ஆட்கள் போட்டு தான் செய்வோம்.
ஆக்கள் அதுக்குரிய ஆட்கள் போட்டு தான் பறிக்கிற.
ஓ ஓ
அது என்ன மாதிரி அறுவடை கூலி அவங்களுக்கு?
அவங்களுக்கு பில்லை போகிறத பொறுத்து ஆயிரம் ரூபா போனால் நூறுரூவா, போனால் நூறுரூவா நூறுரூவா.
ஆயிரம் ரூபா மிளகாய் ஒரு கிலோ போனால் அறுவடை செய்கிற ஆளுக்கு நூறுரூவா ஒரு கிலோவுக்கு, ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
ஓ அஞ்சூறுரூவா போனால் ஐம்பது ரூபா. சாப்பாடு எல்லாம் கொடுப்போம்.
சாப்பாடெல்லாம் அந்த காசில் கழிக்கிறதில்ல, அது சாப்பாடு சாப்பாடெல்லாம் நம்மளது, அவங்களுக்கு கிலோ கணக்கு கொடுக்குறேன்.
இல்லை இல்லை சாப்பாடு நம்மடா சாப்பாடு. ஆ பிரச்சனை. ஓ
அப்போ இருநூறுவா போனால்
இருநூறுரூவா போனால் நாங்கள் மனச்சாட்சி படி இருபது ரூபா, நாங்கள் மனச்சாட்சி படி முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுப்போம்.
இருபது ரூபா அப்புறம் அப்படியும் கொடுக்குறது அண்ணே.
ஓ ஓ என்னடா வெயில் கிடக்கிறதானே, அதனால் அப்படி கொடுப்போம்.
ஆ பா ஓ அதில் கொடுக்குறோம் நீங்கள். ஆ இந்த மிளகாய் செடிக்குள்ளே களை எடுக்கிற ஆரம்பத்தில் ஒரு தரம் நீங்கள் களை கொல்லி பாவிச்சிருப்பீங்க.
ஓ ஓ
அதுக்கு பிறகு இப்போ களை எடுத்தது அது என்ன மாதிரி எடுத்துட்டீங்க?
இப்போ ஒருக்கா எடுத்து போட்டோம். ஓ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா தேவாலம்.
ஆ, ஒரு சேலத்துக்கு. ஆஹா, ஆ, அஞ்சு நாள் செஞ்ச நீங்கள்.
ஓ மூணு பேர் ஆள் போட்டு செய்த நாம் அஞ்சு நாள்.
ஆஹா, ஆ, அதுக்குரிய செலவெல்லாம் போயிருக்குது.
இப்போ அடுத்த அடுத்த வாரம் கொடுங்க வேண்டியதாக இருக்கு.
ஆ ஆ கொடுங்கணும் என்ன?
ஒரு அஞ்சு நாளையெல்லாம் கொடுங்க.
அப்போ இது நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒருக்கா களை எடுக்கிறண்டெல்லாம் இல்லை, களை வளர்றதை பார்த்து ஆ வளர்றதை பொறுத்து எடுத்துக்கொள்வீங்க என்ன?
இல்லை இல்லை வளர்றதை பொறுத்துருச்சு வளர்றது. ஓ ஓ ஓ
இப்போ வளர்ந்து வர அல்லது புதுசாக விவசாயத்தை செய்யணுமென்று விரும்புகிற இளம் இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு அனுபவமிக்க விவசாயி என்ற அடிப்படையில் அவங்களுக்கு என்ன ஆலோசனை சொல்கிறீங்க?
அவங்களும் அதை முயற்சி எடுத்து தான் செய்யலாம். இப்போ நாங்கள் ஆலோசனை சொல்லி அவங்க செய்யலாம்.
ஆஹா ஆஹா, முயற்சின்னு சொன்னால்
அவங்க முயற்சி எடுக்கணும். அவங்களும் இப்போ நம்மளை போல் தண்ணி அடிக்கணும், வேலையணும், வந்து அதை பராமரித்து வாரத்தை பார்த்தா தான் அவங்க செய்யலாம்.
ஓ ஆ ஆ திடீரென்று போயிட்டு விவசாயத்தில் ஆர்வம் இருக்கேன்னு போட்டு போய் நிலத்தில் பயிரை நாட்டி போட்டு உழைக்கல, அது என்ன அனுபவம் வேணும் என்ன?
சும்மா வந்து செய்யலை. ஓ அது செய்யலை. அது ஓ அனுபவம் ம் நம்ம தெரிஞ்சாக்களோட சேர்ந்து அதை பயந்து கொள்ளணும்.
இப்போ அந்த அனுபவத்தை எப்படி இப்போ அவங்க கற்றுக்கொள்கிறப்ப ம் பழகணும், பகிர்ந்து கொள்ளணும், பழகி கொள்ளணும் என்ன?
ஓ ஓ ம் பழகி கொள்ளணும்.
அந்த உரமிடுறது அது இதுகளெல்லாம் கவனமாக செய்யணும் என்ன?
ம் ஓ ஓ
அதுகெல்லாம் அவங்க நம் தெரிஞ்ச நண்பர்களோட சேர்ந்து ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு பார்த்து அதை செஞ்சால் தான் பலன் வரும் என்ன?
ஓ செய்தால் தான் அது அந்த பழக்கத்துக்கு வரும். ம் இல்லாட்டி வராது.
ஆஹா, இல்லாட்டி கஷ்டம். நாற்பத்தஞ்சு நாளைய மிளகாய் செடிகளாக இருக்குது.
ஓ
இது வரைக்கும் இதுக்கு இப்போ நோய்கள் ரெண்டு ஏதாவது வந்திருக்கா?
இதுக்கு வந்து இந்த நாளில் காற்று அடித்தேன், அவங்க காற்று அடித்தேன்.
ஓ, காற்று கடும் காற்று அடிச்சது.
காற்றுல அடித்தாப்புல ஒரு இருநூறு முந்நூறு கண்டு செத்துட்டு சாஞ்சி ஓ விழுந்து செத்துட்டு.
ஆ, செத்துட்டு. ஆ, விழுந்து செத்து செத்துட்டு. ஆஹா,
நான் திரும்ப என்ன அரிக்கி திரும்ப அந்த காய் நல்லா காய்க்கிற டைமில் பாடல் சில இடங்களில் வரும்.
ஓ ஓ, வாடல் வரும்.
வரும்.
ஆ, பக்டீரியா வாடல் வரும் என்ன?
ஓ ஒன்று வரும்.
ஆ ஆ, இப்போ அதுக்கு என்ன மருந்து மருந்து?
அதுக்கு நம்ம நேரத்தோடையில் இந்த ஒரு ஏசி ரேசர் லேசர்ன்ற மருந்து இருக்குது.
ம் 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 ஓ
அதுகளை பாவிச்சா கொஞ்சம் குறையும்.
ம் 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 வரும் என்ன?
அதில் பாவிக்காட்டி அது வரும். காய்க்கிற டைமில் தான் வரும் அது.
ஓ, என்ன இப்போ என்னன்னு சொன்னால் மஜான், அநேகமான விவசாயிகள பிரச்சனை வந்து இந்த மிளகாயில் வந்து மிளகாய் துளிர்கள் வந்து சுருள் சுருண்டு இருக்குது, வெளிரி வெள்ளையாகி மஞ்சள் வத்தி காணப்படுது.
ம் ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்படியான பிரச்சனைகளை அதிகமான விவசாயிகள் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
ஓ கோப்பத்தை அது அது இந்த கிளைமேட் அப்படி இருக்கு எல்லாருக்கும் அந்த கோ கோப்பத்தை நமக்கண்டு இல்லை, எல்லாருக்கும் இருக்கு.
அதை எப்படி கட்டுப்படுத்தலாம்? ஆ, கோபத்தை சுருள்னு சொல்கிறது எல்லாருக்கும் இருக்குது.
ஓ அப்படியே அதுக்கு மருந்து இல்லை.
அதுக்கு மருந்து இல்லை. அது
அதை நாங்கள் பிடிச்சி பிடிச்சி போட்டு வேறு கண்டு மாத்திரம் ஓ அவடத்தை வேறு கண்டு நாடுறோம்.
அப்படிங்கிறது தான் வேறு ரெண்டாக மாற்றணும் என்ன? ஆஹா, ஓ
அப்புறம் அந்த பழுப்புகளுக்கு மங்க இந்த மங்க சோப்பு இல்லாட்டி கொமே அதுகெல்லாம் பார்த்து பாவிக்கிறோம்.
ஓ ஆ, இலப்புள்ளி வந்து இலையில் அழுகிறதுக்கு கொமை மங்க சோப்பு அதுகளை பாவிப்பீங்க என்ன?
ஓ அதுக்கெல்லாம் கொமையை பாவிக்கிறோம். ஓ பாவிச்சா கொஞ்சம் குறையும்.
குறையும்.
ம் அதுக்கு இங்கே கலண்டா ஒரு ஏச்சில் விட்டு அடிப்போம்.
ம் ஆ ஆ, ஒரு ஏசி அடிக்கிறதுல என்ன பிரச்சனைண்டா, இந்த கீரை அடிக்கப்படாது என்ன?
கீரை ஓ அது கீழுக்கு பயிர் வேறு பயிர் வைக்கப்படாது.
கீரை இருந்தால் கீரையை சுருட்டி எடுத்துடும் என்ன? வேறு பயிர் அடிக்கப்படாது.
ம் தண்ணி அடிக்கலாம்.
ஒரு ஏசியை தனி அடிக்கலாம் என்ன? ஆ ஆ
அது எல்லாரும் அடிக்கிறத சாத்தியப்படாது.
ஓ
ஏன்னா சில பேர் கூடையும் விடுவாங்க.
ஆ ஆ என்ன
நம்மக்கிட்ட கொஞ்சம் வருமானம் கூட அடிச்சு கொண்டு போட்டு எண்ணெயை கூட விட்டாங்கன்னா தலை புண்ணியை சுருட்டு போடுவோம். அது வருமானம் கூட இருந்துச்சு நம்மக்கிட்ட காய்ச்சி தட்டுப்பாடு இல்லைன்னு போட்டு திரும்பி எண்ணெயில் கொஞ்சம் கூட விட்டு அடிப்போம், அடித்தா வேண்டாம் சூப்பராக போயிடும் எல்லாம்.
அது க கவனமாக இருக்கணும் என்ன, வாங்கி கொண்டு கூட அடிக்கலை பொழுதா போயிடும் என்ன.
அப்படி அது அந்த அளவுக்கு ரெண்டு மூடி தாங்கிக்கு ரெண்டு மூடி.
ஆஹா அளவோடு அடிக்கணும். ரெண்டா ரெண்டு மூடி தான் அவ்வளோதான் விடணும் என்ன.
ஓ அதுக்கு மேலே விடப்படாது.
இந்த எட்டாயிரம் மிளகாய் கண்டு நாட்டிருக்கியல் உதாரணமாக ஒரு ஐநூறுரூவா அப்படி விலை விற்றா எவ்வளவு உழைப்பியல் இந்த வருஷம்?
ஓ அது சொல்லல, இப்போ ஆயிரத்தை பொறுத்தானே இருக்கு.
ஆ கிலோ கணக்கையும் பொறுத்தும் இருக்கு என்ன.
ஆயிரம். ஓ ஓ
ஆகக்கூடியது இந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை கிலோ ஒரு பரியல்ல எடுத்துட்டு ஆஞ்சிருக்கீங்க? இதுக்கு முதல் ஒரு சர பரியல்ல எண்ணூறு கிலோ கிலோ அப்படி தான் ஆஞ்சிருக்குது என்ன.
பரியல் ஒரு சரத்தில் எண்ணூறு கிலோ. ஓ தொள்ளாயிரம் கிலோ அப்படி.
ஆ ஆ இந்த வருடம் என்ன மாதிரி இப்போ வளமையாக எண்ணூறு நல்லா இருக்குது.
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால்
இந்த வருஷம் ஆயிரம் கிலோவுக்கு மேலே ஆயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற எதிர்பார்க்குறீர்கள் என்ன?
வாய்ப்பு இருக்கு. ஓ
வாய்ப்பு இருக்குது. விலை இருந்தால் நல்ல லாபம் எடுக்கலாம் என்ன.
ஓ ஓ ஓ
இந்த மிளகாய் இருக்கிற எல்லா இடமும் இந்த ஸ்ப்ரிங்க்லர் என்று சொல்கிற தூவல் பைப்புகள் இருக்குது.
ஓ ஓ
அப்போ நீங்கள் தூவல் பைப்பில் தான் இந்த மிளகாய் செடிகளை செய்கிறீர்கள் என்ன?
இல்லை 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 நான் பயரால் பைப்பால் அடிப்பேன்.
ஆஹா ஆ ஆ
பயரால் அடிச்சுட்டு சில நேரம் பயலை போட்டால் அதை பாய்ப்போம்.
ஆ ஆ
பயலை போட்டால் பாய்ப்போம். சில நேரத்தில் மழைகள் பெஞ்சாலும் அடுத்த நாள் காலையில் அதை பாய்ப்பேன்.
ஆ ஆ தூவலை பாவிங்க.
ஓ பாய்ப்போம்.
ஆ இல்லைண்டா வயரெல்லாம் அடிக்கிற நீங்கள்.
இல்லாட்டி இல்லை. ஓ வயரால் அடிப்போம்.
ஆஹா
வயரால் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா அடித்து போட்டு ஒரு நாளைக்கு அதை அதை ஏன் போடுவேன்.
ஒரு நாளைக்கு தூவலையும் போடுவீங்க இல்லைண்ணே? அப்போ நீங்கள் இந்த தொடர்ச்சியாக தூவலை பயன்படுத்தி மிளகாய் செய்யலாதா?
செய்யலாம்.
ஆ
ஆனால் கண் எடுத்து போடணும்.
ஆ
இந்த கண் எடுத்து போட்டால் கரண்ட்டு ஓடும், மீட்டர் ஓடும்.
ஆ ஆ
அப்போ அதில் வந்து நாங்கள் அடிக்கிற எங்களுக்கு லேசி மாதிரி இருக்கும்.
ஆ அடிக்கிற கொய்க்கு அடிக்க போட்டு போயிடலாம் அந்த மாதிரி இருக்கும் என்ன.
ஓ பெரிய அடிச்சு போடலாம் கரண்ட்டு. ஓ
ஆ அப்படியா நேரங்களில் இந்த மேலே இலைகளை மட்டும் கழுவி விட்றதுக்காக தூவலை போடணுமெண்டா போடலாம் என்ன?
ஓ அப்படி போடலாம்.
அப்படி போடுவீங்க.
ஓ நேரம் தூவலை பாவிக்க வேண்டியதுன்னா அது நமக்கு கட்டாது.
ஆ ஆ ஆ ஆனால் கண்டு நடுகை செஞ்சு அந்த ஆரம்பத்தில் வதக்க நிமிடுறதுக்காக தூவல் பாவிங்கன்னா அதுக்கு நல்லா முழுமையாக நல்லா ஆ மதிய மதிய தண்ணிகளுக்கு இதுவரை பாவிப்பீங்க என்ன.
ஓ தூவலை பாய்ப்போம். ஆனால் காலையில் அடிப்போம். பின்ன மதியத்தில் தூவலை பாய்ப்போம். ஓ
இப்போ உங்களோட இந்த வளவுக்குள்ளே நிலம் ஃபுல்லாக இருக்கிற மிளகாய் செடி அவ்வளவுக்கும் வயரால் தண்ணி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் ஐயா?
ஓ ஒரு மூன்றரை மணி நேரம்.
மூன்றரை மணிக்கெல்லாம் பிடிக்கும்.
ஓ கரண்ட்டு சவுக்காயம் அடிக்கிறேன்டா மூன்று மணி நேரத்துக்கு அடிப்போம்.
கரண்ட் சவுக்குறண்டா கரண்ட் குறைஞ்சா மோட்டார் தண்ணி வர குறைவாக இருக்கும் என்ன.
சவுத்தா கொஞ்சம் சொன்னாங்க. ஓ மோட்டார் தண்ணி பா குறைவாக அப்படி போகும்.
அப்படி இருந்தால் நாலு மணிக்கெல்லாம் அப்படி போகுமா? அப்படி போகும் என்ன. நல்ல கரண்ட் இருந்து நல்ல மோட்டார் நல்லா வேலை செஞ்சால் மூணரை மணிச்சாலத்துக்குள்ளே அடிப்பீர்கள்.
வேலையும் வேண்டா கொஞ்சம் டக்குன்னு அடிச்சிடும். ஓ
அப்படி அடிக்கிற இப்போ உங்களுக்கு இப்போ இந்த எட்டாயிரம் மிளகாய் செடிகளுக்கும் தண்ணி அடிக்கிறது ஒரு மாதம் எவ்வளவு கரண்ட் செலவு வருது?
இப்போ எனக்கு வாரது ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறுரூவா வருது.
ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல என்ன, அது லாபமாக தான் இருக்குது.
ஓ பரவாயில்ல.
ஆ எங்களோட யூடியூப் சேனலுக்கு இந்த காணொளியூடாக உங்களோட விவசாய அனுபவத்தையும் அந்த பிசி ஒன் மிளகாய் செய்கையை பற்றிய சிறந்த ஒரு கலந்துரையாடலுக்கு உங்களோட நேரத்தை ஒதுக்கினதுக்காக நன்றி.
ம்.
வணக்கம் மச்சான்.
நன்றி மச்சான். சரி.